விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை தொடர்ந்து அதிகரிக்கப்படுவதால் விவசாயிகளின் வருமானம் உயர்ந்து வருவதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். மத்தியில் பிரதமர் narendramodi தலைமையிலான பாஜக ஆட்சி அமைந்து 11 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி விவசாயிகளுக்கான நலத்திட்டங்கள் குறித்து சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ள பிரதமர், பிரதமரின் விவசாயிகளுக்கான நிதியுதவி திட்டம், விவசாயிகளுக்கான பயிர் காப்பீடு உள்ளிட்ட முக்கிய திட்டங்களை தமது அரசு செயல்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டின் கடின உழைப்பாளிகளான விவசாயிகளுக்கு சேவை செய்வது தமது அரசுக்கு கிடைத்த பாக்கியம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முயற்சிகள் விவசாயிகளின் முன்னேற்றத்தை ஊக்குவிப்பதுடன் விவசாயத்துறையின் ஒட்டுமொத்த மாற்றத்திற்கு பங்களிப்பை வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். விவசாயிகளின் நலனுக்கான அரசின் முயற்சிகள் வருங்காலங்களிலும் அதிக வீரியத்துடன் தொடரும் என்றும் விவசாயிகளின் கண்ணியம் மற்றும் முன்னேற்றத்திற்கு தாங்கள் பணியாற்றி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இயற்கை பேரிடர்களின் போது முன்கூட்டியே எச்சரிக்கும் அமைப்புகளை ஒருங்கிணைப்பதோடு அதனை வலுப்படுத்துவது மிகவும் அவசியம் என பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். நடப்பாண்டிற்கான பேரிடர் தாங்கும் உள்கட்டமைப்பு குறித்த சர்வதேச மாநாட்டில் காணொலி மூலம் உரையாற்றிய பிரதமர், இந்த அமைப்பில் ஆப்பிரிக்க ஒன்றியம் இணைந்ததற்கு தாம் மகிழ்ச்சி அடைவதாக கூறியுள்ளார். ஐரோப்பாவில் முதன்முறையாக நடைபெறும் இந்த மாநாட்டிற்காக தமது நண்பரும் பிரான்ஸ் அதிபருமான இமானுவேல் மெக்ரான் மற்றும் அந்நாட்டு அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறியுள்ளார். இயற்கை பேரிடர் காலத்தில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை வடிவமைப்பதுடன் வளரும் நாடுகள் அதற்கான நிதியை பெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் வலுவான பதிலடி கொடுக்கப்படும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளதை பிரதமர் மோடி தமது எக்ஸ் தள பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை இந்தியா ஒருபோதும் சகித்துக் கொள்ளாது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கட்டுரை எழுதியுள்ளார். இதை தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், பயங்கரவாதிகளுக்கும் அவர்களை தூண்டி விடுபவர்களுக்கும் இடையே எந்த வேறுபாடும் காட்டப்படாது என்பதை பாதுகாப்புத்துறை அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்ததற்கும் பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவிற்கு ஆதரவளித்ததற்கும் இங்கிலாந்து அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அளித்துள்ள பேட்டியில், பயங்கரவாதத்திற்கு எதிராக பூஜ்ய சகிப்பு தன்மையை இந்தியா கடைபிடிப்பதாகவும் இதை நட்பு நாடுகள் புரிந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பிரிட்டன் இடையேயான சுதந்திரமான வர்த்தக ஒப்பந்தம் இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டை ஊக்குவிப்பதுடன் இருதரப்புக்கும் இடையேயான உறவுகளை வலுப்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை பிரிக்ஸ் அமைப்பு நாடுகள் கண்டித்துள்ளதாகவும், பயங்கரவாதத்திற்கு எதிராக கூட்டாக இணைந்து போராடுவதை பிரிக்ஸ் நாடுகள் ஒப்புக்கொண்டதாகவும் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். பிரேசிலில் நடைபெற்ற 11வது பிரிக்ஸ் நாடாளுமன்ற கூட்டத்தில் காணொலி மூலம் பேசியுள்ள ஓம் பிர்லா, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப பயன்பாட்டை ஊக்குவித்தல், பொருளாதார விவகாரங்களில் இணைந்து பணியாற்றுதல், பிரிக்ஸ் நாடுகளிடையே நாடாளுமன்ற ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். அடுத்த பிரிக்ஸ் உச்சி மாநாட்டை இந்தியா நடத்தும் என்றும், இந்த மாநாட்டில் பொருளாதாரம், சமூகம், வர்த்தகம், செயற்கை நுண்ணறிவு உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதங்கள் நடத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மகாராஷ்டிர தேர்தல் குறித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவிற்கு தேர்தல் ஆணையம் பதிலளித்துள்ளது. மகாராஷ்டிர மாநில வாக்காளர்கள் பட்டியலுக்கு எதிராக ராகுல் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வருவதாகவும், இது அம்மாநிலத்தில் சட்டத்தின்படி நடக்கும் ஆட்சியை அவமதிப்பதாகும் என்றும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. மகாராஷ்டிர தேர்தல் குறித்த காங்கிரஸ் கட்சியின் கேள்விகளுக்கு கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதியே தேர்தல் ஆணையம் பதிலளித்து விட்டதாகவும், இது வலைதள பக்கத்தில் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற தவறான தகவல்களை பரப்புவது சட்டத்தை அவமதிப்பது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியால் நியமிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான தேர்தல் பிரதிநிதிகளுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதாகும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.